வணக்கம், Santhi entertainment channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோக்குள்ளே தக்காளி சாதம், மெதுவடை, சாப்பாடு ரெடி. தக்காளி சாதத்துக்கு இஞ்சி பூண்டு ஒரு ஹாஃப் பச்சை மிளகா ஒன்று குத்தலை மிக்சியில் உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் மூணு தக்காளி மிக்சியில் கிரைண்ட் பண்ணியிருக்கேன். அதில் மஞ்சத்தூள், கார மிளகாத்தூள், மஞ்சத்தூள், காரப்பொடி, பெருங்காய பொடி மூணும் போட்டு தக்காளியை ஜூஸாக அடித்து வச்சுருக்கேன். நான் தக்காளி சாதத்துக்கு எப்போதும் கட் பண்ணி போட மாட்டேன், தூளாக தான் போட போகிறேன். நீங்கள் வந்து தாளிப்பு இப்போ பார்க்கலாம் பாருங்கள். கடுகு, கடுகு வெடித்ததும் வெடிக்குது. உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு, மறுபடியும் சொல்கிறேன், நான் வந்து தக்காளியை கட் பண்ண மாட்டேன், வெங்காயமும் போட மாட்டேன். இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அதை வந்து ஒன்று குத்தலாக எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இந்த எண்ணெயில் வெடிக்கிற எண்ணெயில் போட்டு வதக்கிடுவாங்க. வதக்கிட்டு பெருங்காயம், காரப்பொடி, மஞ்சத்தூள் போட்டு ஒன்றா எல்லாத்தையும் வச்சுருக்கேன். அதை அந்த சாஸ் இதில் ஊற்றி நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி அவ்வளோதாங்க. இதுதான் ஹைலைட்டு வாசனை. சில பேர் பெருஞ்சீரகம் பிடிச்சா அதிலே போட்டு நுணுக்கிக்கலாம். இப்போ வந்து அதை பாருங்கள், இது கிரேவியாக சுண்டுனதும் சாப்பாடை போட்டு கலர வேண்டியதாங்க. சூப்பராக இருக்கும். கொதிக்குது பார்த்தீங்களா? இதில் இப்போது உப்பு, கருவேப்பிலை, உப்பு பாருங்கள். சாதம் கலரும்போது போட்டுக்கலாம், கம்மியாக போட்டுங்க. இது வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாங்க செய்கிறேன். கருவேப்பிலை போட்டுங்க, கெட்டி ஆயிடுச்சு. கிரேவியானதும் போட்டு கசைய வேண்டியதான். கொஞ்சம் நல்லெண்ணெய், எண்ணெய் கக்கி வர அளவுக்கு நீங்கள் சுண்டை வச்சுட்டு சாப்பாடு தாளிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பூண்டு இஞ்சி வாசனையோட பெருங்காயத்தூள், காரப்பொடி, லைட்டாக பச்சை மிளகா ஒரு அரை மிளகா, தக்காளி சாப்பாடு ரெடி. தக்காளி வெங்காயம் பெருங்காயத்தூள் போட்டு பூண்டை நசுக்கி பெருங்காயம்லாம் போட்டு கட் பண்ணி போட்டு செய்யலாம். இதேமாரி கிரேவியாக அரைச்சி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே கருவேப்பிலையை தவிர எதையுமே நீங்கள் தூக்கி எறிய வேண்டாம், அப்படியே சாப்பிட்டுடலாங்க. தக்காளியெல்லாம் நல்லா சாஸாக அடித்து ஊற்றிட்டிங்கன்னா தண்ணி கிண்ணி ஊற்றக்கூடாது. வெறும் நாலு தக்காளியை போட்டு சாஸ் அடித்து சாப்பாடு கிளறி காட்டுறாங்க. தக்காளி சாப்பாடு கிளறி சூடாக ஹாட் பாக்கில் வச்சாச்சுங்க. பாருங்க, வடைக்கு அரைச்சி வச்சுருக்கேன். வடை எண்ணெய் வச்சாச்சு, வடை போட போகிறேன். தக்காளி சாதம், மெதுவடை, தயிர் சாப்பாடுங்க. பாருங்க வடை எப்படி போடுறேன்னு பாருங்க. கையால் ஒரு உருண்டை எடுத்து அழகாக ரெண்டு கையும் போட்டு தட்ட வேணாம், பேப்பர்லேயும் தட்ட வேணாம். நல்லா தண்ணி ஊற்றாமல் மிக்சியில் அரைச்சிட்டு மிக்சியில் ரெண்டு மிளகா, பச்சை மிளகா, கொஞ்சம் பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு நல்லா நைஸாக கடைசியாக உப்பை போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா பொங்கி வந்துடும் மாவு, தட்டுறதுக்கு வாட்டமாக இருக்கும். சில கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் சில பேர் மாவுக்கு சேர்ப்பாங்க. மாவு சேர்த்தா அவ்வளவு டேஸ்ட்டு மாறி போயிடும். அதனால் புழுங்கரிசியோ பச்சை அரிசியோ ரெண்டு போட்டு அரைக்கலாம். அது இல்லையா நீங்கள் கொஞ்சோண்டு மைதா மாவு போட்டு தண்ணியாக இருந்ததுன்னா போட்டிங்கன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் சாஃப்ட்னஸ் போயிடும். அந்த உளுந்த மாவோடு அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
வடை வெந்துட்டுருக்குங்க. ஒரு இது எடுத்துட்டேன். தக்காளி சாதம், மெதுவடை, தயிர் சாதம் ரெடி. மெதுவடை ரெடி ஆயிடுச்சுங்க. தக்காளி சாதம், மெதுவடை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் போகிற வீடியோஸ்லாம் ஒன் பை ஒன்னாக வரும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். சமையல் எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.